Tiny Takkar.
ஏன் வெளியே நிக்கிறீங்க?
எங்க மிஸ் டெலபோனை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டாங்க. அதுக்கு தொலைச்சது யாருன்னு நான் கேட்டேன்.
டவுட் கேட்டது தப்பா மிஸ்?
ஆரோக்கியமா வாழ என்ன பண்ணணும்?
ருசிக்கு சாப்பிடாம பசிக்கு சாப்பிட்டாலே போதும். பசிச்சா கீரை மாதிரி வெஜிடபிள் சாப்பிடுங்க. அதை விட்டுட்டு ருசிக்கு
பீட்சா, பர்கர், நூடுல்ஸ்னு சாப்பிடாதீங்க.
மனசுல நினைக்கிறது நடக்கும்னு சொல்றாங்களே, அது உண்மையாங்க?
ஆமாங்க, உண்மைதான். நீங்க என்ன பாக்குறீங்க, என்ன கேக்குறீங்களோ அதுதான் உங்க செயல்ல நடக்கும். அதனால நல்லதே பாருங்க, நல்லதே கேளுங்க, நல்லதே நடக்கும்.
எழுந்திருப்பா, நீ கேட்ட ஊர் வந்துருச்சு.
ஊர் வரல, நான் தான் ஊருக்கு வந்திருக்கேன்.
நீங்க அம்மாவுக்கு எப்படி உதவி பண்ணுவீங்க?
நான் அழகா பால் குடிச்சிட்டு அழாம சும்மா இருந்தா அதுவே பெரிய ஹெல்ப் தானே அம்மாக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க டைனி தக்கர். நம்ம சேனலை வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணி என்ன ஃபேமஸ் பண்ணுங்க.
ஹீரோ மாதிரி சூப்பரா இருக்கீங்க.
எங்க அம்மா எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணு தேடுறாங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தா கமெண்ட்ல என்ன ப்ரப்போஸ் பண்ணுங்க.
தீபாவளிக்கு Dress எடுத்துட்டீங்களா?
அப்பா கிட்ட கேட்டேங்க, அவர்கிட்ட காசு இல்லையா, அடுத்த தீபாவளிக்கு வாங்கி தரேன் செல்லம்னு சொன்னாருங்க.
யார் நீங்க?
என் பேரு டைனி டக்கர்.
ஆ.
டெய்லி என்னை பார்க்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.